அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வணக்கம், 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 வணக்கம். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மீண்டும் வணக்கம். அற்புதமான ஒரு திருநாள் தைப்பூச திருநாள். சக்தி வாய்ந்த ஒரு திருநாள், ஆற்றல் வாய்ந்த ஒரு திருநாள், ஞானத்துக்குரிய ஒரு அற்புதமான நாள், கல்விக்குரிய நாள், அறிவுக்குரிய நாள், தைரியத்துக்குரிய நாள், வெற்றிக்குரிய நாள், துரோகங்களை வென்றெடுக்கக்கூடிய ஒரு நாள், விரோதிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு நாள். எவ்வளவு கடன் தொல்லைகளும் கடன் சுமைகளும் விரோதங்களும் துரோகங்களும் இருந்தால் கூட இந்த நாளை நாம் சரியாக பயன்படுத்தும் பொழுது ஒட்டுமொத்த வெற்றிகளையும் அடைவதற்கு நமக்கு படிக்கட்டாக இருக்கக்கூடிய ஒரு முதல் நாள். குழந்தை இல்லாதவர்கள் இந்த நாளிலிருந்து, தைப்பூச திருநாளிலிருந்து விரதம் இருக்கும் பொழுது அழகான குழந்தை, ஞான குழந்தை, முருகனை போல் இருக்கக்கூடிய குழந்தையாக உங்களுக்கு கிடைக்கும். கல்யாணமாகாத, திருமணமாகாத பெண்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த தைப்பூச திருநாளை முறையாக பயன்படுத்தும் பொழுது அருமையான ஒரு வாழ்க்கை. இவ்வளவு நாட்கள் ஏன் உங்களுக்கு திருமணம் ஆகவில்லை என்றால் நல்லதொரு வரன் கிடைக்க வேண்டும், உங்களது வாழ்க்கை மிக சிறப்பானதாக அமைய வேண்டும் என்பது இறைவனது விருப்பமாக இருக்கக்கூடும். அதனாலதான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒரு அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. இந்த நாளை சரியாக பயன்படுத்தும் பொழுது திருமணம் ஆகாத பெண்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நல்லதொரு திருமணம், அதாவது நல்லதொரு வாழ்க்கை அமையும். வேலை கிடைக்காதவங்க, தொழில நஷ்டம் ஏற்படக்கூடியவர்கள், அரசியலில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், துரோகங்கள், விரோதங்கள், இதுதான் வாழ்க்கைன்னு இவ்வளவு நாட்கள் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? இத்தனைக்கும் விடை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த தைப்பூச திருநாளாக இருக்கும். இந்த தைப்பூச திருநாள் என்பது அதி அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாக நமது முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க.
நாளைக்கு தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, பூச நட்சத்திரம், இதுதான் தைப்பூசம். தயவு செய்து இந்த நாளை நாம முறையாக பயன்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த தைப்பூசம் அன்றைக்கு தான் ராமலிங்க வள்ளலார், வள்ளல் பெருமான் ஜீவ ஜோதியாக தான் ஏற்றி வைத்த ஜோதியில் கலந்த, இரண்டர கலந்த ஒரு நாள் இந்த தைப்பூச நாள். இந்த உலகமே சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய மகான் ஜோதியாக கலந்தது, இறைவனோடு கலந்த நாள் இந்த தைப்பூசம். சூரபத்மனை அசுரனை அழிப்பதற்காக தேவி தன்னுடைய ஒட்டுமொத்த சக்திகளையும் திரட்டி ஞானவேல் முருகப்பெருமானுக்கு பழனி மலையில கொடுத்ததாக வரலாறு. அந்த வேலை பெற்ற தினம்தான் இந்த தைப்பூசம். அப்போ இந்த தைப்பூச திருநாள்ல நாம செய்ய வேண்டியது என்னன்னா, கடந்த காலங்கள்ல நாம் நம் மனதில் இருக்கக்கூடிய அகங்காரம், பேராசை, ஆணவம், அதிகாரம், அகந்தை, பொறாமை, பேராசை, இது எல்லாத்தையும் விட்டு ஒழியணும். இதெல்லாம் விட்டு ஒளிஞ்சாதான் இந்த தைப்பூச திருநாளிலிருந்து நமக்கு நன்மைகள் முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். வரலாறுல நாம சொல்றோம் சூரபத்மனை அசுரனை வந்து அழித்ததாக. ஆனா உண்மையே சொல்லணும் அப்படின்னா, அசுரன் சூரபத்மன் என்றாலே அகந்தை என்று பொருள். அந்த அகந்தையை முழுமையாக வெளியேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் வருட வருடம் இதை நாம கொண்டாடுறோம். தைப்பூச நாள்ல இந்த திருநாளை ஞாபகப்படுத்தி முன்னோர்கள் கொண்டாட சொன்னாங்க. பழனி மலை உங்களுக்கு தெரியும், லட்சக்கணக்கான பக்தர்கள் நடை பயணமாக இன்னைக்கு போய் வழிபடுவாங்க. அறுபடை வீடு திருச்செந்தூர் ஆகட்டும், திருத்தணி ஆகட்டும், இல்ல சுவாமி மலையாகட்டும், திருப்பரங்குன்றம் ஆகட்டும், எல்லா இடங்களிலுமே இன்றைக்கு மக்கள் சாறை சாரியாக லட்ச லட்சமாக இன்றைக்கு கோயிலுக்கு போவாங்க. ஏன் உலகம் எங்கும் இருக்கக்கூடிய அத்துணை முருகன் கோயில்களிலும் சிறப்பு தரிசனம். பழமுதிர்ச்சோலை விட்டுட்டேன், பழமுதிர்ச்சோலை. சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா இந்த தைப்பூச திருநாளை அவ்வளவு விமர்சையா கொண்டாடுவாங்க. மலேசியாவில் கேட்கவே வேண்டாம். மலேசியா சிங்கப்பூர்ல அவ்வளவு கூட்டம். நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க, தைப்பூச திருவிழா மலேசியான்னு சொல்லிட்டு அழகு குத்திக்கிட்டு காவடி எடுத்துக்கிட்டு, பால் குடம் எடுத்துக்கிட்டு, சந்தன காவடி, பால் காவடி, எல்லா காவடிகளையும் எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானை விரதம் இருந்து தரிசிக்கிறாங்க. ஸோ இந்த நாளில் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே அது வெற்றி பாதையை நோக்கி நல்லதொரு காலமாக, நல்லதொரு நிகழ்வாக நமக்கு நிறைவடையும். இவ்வளவு நாட்கள் நீங்க தைப்பூசத்தை எப்படி கொண்டாடினீங்க எனக்கு தெரியாது. இந்த தைப்பூசத்தை தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன் எப்பவும் தான் நான் கோயிலுக்கு போறேனே, அது என்ன சிறப்பாக இந்த தைப்பூசத்தை நாம் கொண்டாடணும் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே சிறப்பான நாட்கள் இருக்கு, வழிபாட்டு நாட்கள் இருக்கு. அந்த நாட்கள்ல நாம தரிசனம் செய்யும் பொழுது முழு பலன் நமக்கு கிடைக்கும். ஏன் சொல்றேன்னா, இப்போ நீங்க இருக்கீங்க, உங்க நண்பர் வந்து உங்களை பார்க்க வர்றாரு, எப்பவும் தான் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள், திருமண நாள், இல்ல பிறந்த நாள், இல்ல வேறு ஏதாவது மிக முக்கியமான நாட்கள், அந்த சமயத்துல வந்து உங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள நெருக்கம் இன்னும் அதிகமாகும். மற்ற நாட்கள் பார்க்கறத விட உங்க வீட்டுல ஒரு விசேஷம், ஒரு திருமண நாளாகட்டும், இல்ல கல்யாணம் இருக்குது, காது குத்து இருக்குது, வீட்டுல கிரகப்பிரவேசம் இருக்கு, இல்ல குழந்தைங்களுடைய பர்த்டே இருக்கு, இந்த மாதிரி சிறப்பு நிகழ்ச்சிகள் கலந்துக்கும் பொழுது அதிகமான அதீத பாசம் உண்டாகுது இல்லையா? அது போலதான் தெய்வத்துக்குமே. அப்போ இந்த தெய்வத்துக்குரிய நாட்கள், முருகனுக்கு வைகாசி விசாகம் இருக்கு, ஐப்பசியில் வரக்கூடிய சஷ்டி இருக்கு, கார்த்திகை இருக்கு, தைப்பூசம் இருக்கு. இந்த நாட்கள்லாம் மிக சிறப்பான நாளாக நாம பார்க்கணும். அப்ப இந்த தைப்பூச திருநாள்ல நீங்க சபதம் எடுக்கணும். என்ன சபதம் அப்படின்னா, பொறாமை, பேராசை, அகங்காரம், ஆணவம், அதிகாரம், அகந்தை இதெல்லாம் விட்டொழிந்து நேர் வழியில உண்மையோடு இறைவனை நாம் நெருங்கக்கூடிய இடத்திற்கு நான் வருகின்றேன், எல்லாம் வல்ல இறைவா என்னை ஆட்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக இறைவனிடத்துல ஒப்படைக்கணும். உங்களிடத்துல உங்களுக்கு மட்டுமே தெரிந்த, வெளி உலகத்துக்கு தெரியாது, உங்களுக்கு மட்டுமே தெரிந்த நிறைய தவறுகள் உங்களுக்குள்ள வச்சிருப்பீங்க இல்லையா? அதையெல்லாம் இன்னையிலிருந்து நான் விட்டுறேன், எல்லாம் வல்ல முருகா என்னை முழுமையாக நல்வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த பழக்கங்களிலிருந்து விடுதலை அடைவதற்கான முதல் நாளாக தேர்ந்தெடுங்க. நாற்பத்தி எட்டு நாள் நீங்க தயவு செய்து உணவு முறையில முதல்ல கடைபிடிக்கணும். உணவு முறைகள்ல பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க, நான்வெஜ் சாப்பிடவே வேண்டாம், தொடாதீங்க. முடிந்த வரைக்கும் பழங்களாக சாப்பிடுங்க. எல்லா பழமும் சாப்பிடலாம். சாப்பாட்டை எந்த அளவுக்கு நீங்க குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இறைவனது ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நீங்க பழங்கள் மட்டுமே சாப்பிடும் பொழுது, இல்ல தேவைப்படும் பட்சத்துல கஞ்சி, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, கருப்பு கவுனி வாங்கிக்கோங்க, இல்ல மாப்பிள்ளை சம்பா அரிசி வாங்கிக்கோங்க. இந்த அரிசிகளை பயன்படுத்தி கஞ்சி மட்டும் சாப்பிட்டுட்டு வாங்க போதும். மற்ற நேரங்கள்லாம் பழங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு வாங்க பாருங்க, நல்ல தூக்கம் கிடைக்கும், உடம்பு எடை குறைஞ்சிரும், நோய்கள் குறைய ஆரம்பிக்கும், உடம்பு பலம் பெற ஆரம்பிக்கும். உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் மனசுல இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்க ஆரம்பிக்கும். ஏன்னா உடம்புக்குள்ள எல்லா விதமான தீமைகளும் வெளியேறும் பொழுது மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தீமைகளை வெளியேற்றுவது என்பது மிக எளியது. அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, உண்மை, தொழுகை, நன்றி மறவாமல் இருக்கக்கூடிய நல்ல குணம், நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருக்கக்கூடிய மேன்மையான குணங்கள் எல்லாமே உங்களுக்குள்ள குடியேற ஆரம்பிச்சிடும். அதற்கப்புறம் இந்த கோபம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள வரவே வராது. ஏன்னா உங்களுக்குள்ள கழிவுகள் இல்லை, வயிற்றுல கழிவுகள் இல்லை. அப்போ இந்த கழிவுகள் இல்லாத சூழ்நிலையில எல்லா விதமான நன்மைகளுமே இறைவன் நடத்த ஆரம்பிச்சிருவான், இறைவன் குடிபோக ஆரம்பிச்சிருவான் உங்களுக்குள்ள. ஸோ அதனால இந்த நாள்ல இருந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்க இந்த உணவுகளைத்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் இதையே தான் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணா ரொம்ப நல்லது. முடியாதவர்கள் அப்பப்ப நீங்க சாப்பிட்டுக்கலாம். இந்த முறைகளை முதல்ல ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. முருகப்பெருமான தினந்தோறும் வழிபட்டு உங்க வேலையை ஆரம்பிங்க. ஒரு வேல் வாங்கிக்கோங்க, வெள்ளியில வேல் வாங்கிக்கோங்க, இல்ல வந்து செம்புல வேல் வாங்கிக்கோங்க. வேல் வாங்கிக்கிட்டு ஒரு பானை, சின்ன பானை இருக்கு இல்லையா, சின்ன வந்து ஒரு கப்பு மாதிரி ஒரு பானை வாங்கிக்கோங்க. பானை வாங்கிட்டு பச்சரிசி அதுல போட்டு வச்சுட்டு அந்த பச்சரிசியில இந்த வேலை குத்தி வைங்க. குத்தி வச்சுட்டு பூஜை அறையில வச்சிருங்க. பூஜை அறையில வச்சுட்டு தினந்தோறும் அந்த வேலை நன்றாக தொடச்சி அபிஷேகம் பண்ணலாம். நெய் அபிஷேகம் பண்ணலாம், பால் அபிஷேகம் பண்ணலாம், சந்தன அபிஷேகம் பண்ணலாம். இதெல்லாம் வாய்ப்பு இருந்தா பண்ணுங்க. இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் தண்ணியில தொடங்க. தண்ணியில தொடச்சிட்டு தண்ணியில முக்கி எடுத்து கழுவிட்டு வேலை பூஜை அறையில வச்சு குங்குமம், சந்தனம், விபூதி எல்லாம் வைங்க. வச்சுட்டு வழிபடுங்க. வேல் வழிபாடு மிக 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 சிறந்தது. வேல் வழிபாடு இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான தோல்விகளும் நம்ம நெருங்காது. இதை தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால இந்த ஒரு நல்ல நாளை பயன்படுத்திக்கிங்க. நாளைக்கு காலையில அதிகாலையில் எந்திரிச்சிருங்க. அதிகாலை எந்திரிச்சு இறைவனை முழுமையாக வழிபடுங்க, முருகப்பெருமானை வழிபடுங்க. மாலை வேளையிலையும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நாளைக்கு விடுமுறை தான், அரசு விடுமுறை தான், பயன்படுத்திக்கிங்க. நாளையிலிருந்து சாப்பிடாதீங்க, சாப்பாடு மட்டும் தயவு செய்து வேண்டாம். தேங்காய் பழம் மிக அதிகமாக சாப்பிடுங்க. சிவனையும் வழிபடுங்க. நாளைக்கு பார்வதி தேவியும் சிவபெருமானையும் வழிபடும் பொழுது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், குடும்பத்துல கணவன் மனைவி உறவுகள் வந்து மேலோங்க ஆரம்பிக்கும். பயன்படுத்தி பாருங்க. நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு நீங்க சொல்லுங்க.
ஒரு ரெண்டு நாள் நீங்க இந்த முறைகளை ஃபாலோ பண்ணிட்டு விட்டுட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. எதை ஒன்றுமே நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். நிறைய யோக நிலைகள் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற நான் பிளான் பண்ணியிருக்கேன். எல்லாமே இலவசம் தான். ஸோ அதனால கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு பழங்களை மட்டும் சாப்பிட்டு அரிசி கஞ்சி, கவுனி அரிசி, மாப்பிள சம்பா அரிசி, இந்த மாதிரி அரிசி கஞ்சிகளை சாப்பிட்டு, இல்லை கோதுமை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், கோதுமை அரிசி கூட சாப்பிடலாம், கோதுமை கூட கஞ்சி கஞ்சி சாப்பிடலாம். இதெல்லாம் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி விரதம் இருந்து பாருங்க, எவ்வளவு பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நாற்பத்தெட்டு நாள் கழிச்சதுக்கு அப்புறம் என்னிடத்துல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.